ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
பதினைந்து.
இப்பொழுது ஒரு பாணனை அழைத்து வாருங்கள் என்றார்.
பாணன் என்றால் என்ன?
ஒரு பாடகன்.
பாடகன், கவிதை பாடுகின்றவன் அல்லது இசை மீட்டுகிறவன், இசை கருவிகளை இசைக்கின்றவன், அவன்தான் பாணன். இசைக்கருவிகளை மீட்டி பாடல்கள் பாடுகின்றவன் பாணன், அல்லது கவிதைகளை சொல்லுகிறவன். அந்த காலத்தில் அரசர்களுக்கெல்லாம் அவர்களை தேடி பாணர்கள் வருவார்கள். அந்த பாணர்களுடைய பணி என்னன்னா, அரசர்களுக்கு சார்பாக கவிதைகளை சொல்லி அரசர்களிடமிருந்து வெகுமதிகளை பெற்றுச் செல்கிறவர்கள். நிறைய பாணர்கள் அந்த காலத்தில், அதுவும் புறநானூறு அல்லது அகநானூறு பாடல்கள்லாம் நிறையா பாணர்களை நாம் பார்க்கலாம். ஏன் பாரிவேந்தன் வாழ்ந்த காலத்தில் கூட பாணர்கள் நிறையா பேர் அவனை அவனிடத்தில் வந்து பரிசுகள்லாம் பெற்று செல்வார்கள். கொடை வள்ளல்கள் ஏழு பேருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஏழு வள்ளல்கள் கூட பாணர்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்தவர்கள். இசை மீட்டுகிறவர்கள் அல்லது பாடல் பாடுகிறவர்கள் அல்லது கவிதை வாசிப்பவர்கள், இதையெல்லாம் இவர்கள் கேட்டு இவர்களுக்கு பேராதரவு தந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் வருகிறவர்கள் தான் பாணர்கள். எனவே ஒரு பாணனை அழைத்து வா, ஒரு பாடல் இசைக்கின்றவனை அழைத்து வா என்று கூறுகிறார். தொடர்ந்து
அவ்வாறே பாணன் ஒருவன் வந்து யாழ் இசைக்கவே
பாணன் ஒருவன் வந்து யாழ் இசைக்கிறான். எதுக்காக யாழ் இசைக்கிறான்? தொடர்ந்து
ஆண்டவரது ஆற்றல் எலிசாவின் மேல் இறங்கியது.
அப்ப நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், சவுல் அரசனாக இருந்த காலத்தில் சவுல் இறைவாக்கு உரைப்பதற்கு யாரு துணை நின்றது? தாவீது. தாவீது யாழ் மீட்டினான். தாவீது யாழ் மீட்டுகின்ற போது சவுலுக்கு அப்படியே இறைவாக்கு உரைக்கின்ற அந்த வல்லமை மேலெழும்பும். ஏதோ ஒன்று இறைவாக்கு உரைப்பதற்கு தூண்டுகோலாக இருக்க வேண்டும். அந்த காலத்தில் பல்வேறு தூண்டுகோள்கள் இருந்தன. பிரதானமாக சாட்டைகளால் தங்களுடைய உடலை காயப்படுத்தி அடித்து கூட இறைவாக்கு உரைத்திருக்கிறார்கள். சாட்டைகளால் அடித்து மட்டுமல்ல, நெருப்பில் நடந்து தங்களை காயப்படுத்தி அதே மாதிரி இறைவாக்கு உரைத்திருக்கிறார்கள். எனவே பல்வேறு முறைகளில் எக்ஸ்டசி அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்டசி அப்படின்னா தங்களுடைய உணர்வுகளிலிருந்து, வழக்கமாக தங்களை இந்த உலகத்திலே நிலைத்து வைத்திருக்கிற உணர்வுகளிலிருந்து முழுமையாக இந்த உலகையை இழக்கின்ற அந்த நிலைக்கு போவது, இந்த உலகத்தை மறக்கடிக்கின்ற அந்த நிலைக்கு போய் அந்த விண்ணக நிலை என்று கூட அதை சொல்லலாம், அந்த உயர் நிலைக்கு போவது. அதற்கு சில தூண்டு கருவிகள் இருக்கின்றன. அப்படி தூண்டு கருவிகள் இருக்கின்ற போது அவர்களுக்கு இந்த உலகத்து வலிகள் எல்லாம் தெரியாமல் போகும். இந்த உலகத்தில் இருக்கிற நிலைகள் எல்லாம் அப்படியே மறந்து போயிடும். அவர்கள் முழுமையாக ஒரு இன்னொரு உலகத்தோடு இணைந்து இறைவாக்கு உரைக்கிற ஒரு நிலையை பார்க்க முடியும். அப்படித்தான் சவுல் இறைவாக்கு உரைப்பதற்கு தாவீது யாழை செய்தான். அதே போல இப்ப இறைவாக்கினர் எலிசா இறைவாக்கு உரைப்பதற்கு பாணனை தேடுகிறார். பாணனும் வருகிறான். அவன் இசைக்க இசைக்க எலிசாவுக்கு என்ன ஏறுகிறது?
ஆண்டவருடைய ஆற்றல்
ஆண்டவருடைய ஆவி மேலே எழுகிறது. இன்னொன்று காரணம், ஏற்கனவே எலிசா வந்து உச்ச கோபத்தில் இருக்கிறார். யார் மேல? இஸ்ரேல் நாட்டு அரசனோடு உச்ச கோபத்தில் இருக்கிறார்.
அரசர் மீது
கடுமையான கோபம். நீ மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு அவன் சொல்ல வேண்டிய நிலையில் நீ இருக்கிறாய். உன்னை பார்க்க கூட நான் மறுத்திருப்பேன். ஆனால் நான் யாருக்காக மட்டும்தான் உன்னை அனுமதித்திருக்கிறேன்?
யோசபாத்துக்கு
யோசபாத்துக்காக மட்டும்தான் உன்னை அனுமதித்தேன். அந்த கோபத்தினுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கிறார். ஒரு உச்சக்கட்டத்தில் இருக்கின்ற போது நிச்சயமாக இறைவாக்கு உரைக்க முடியாது. தன்னிலை மறந்தவராக இருக்கிறார். இறைச்சினம் அவரை நிலைகுலைய வைத்திருக்கிறது. அப்படித்தானே? அவருடைய அந்த இறைச்சினம் எலிசாவை நிலைகுலைய வைத்திருக்கிறது. மீண்டும் இறைவன் பால் மனதை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் அதற்கு இசைக்கருவியினுடைய துணை வேண்டும். இறைவன் மீது நிலைநிறுத்தினால்தான் இறைவாக்கு உரைக்க முடியும். இந்த இசைக்கலைஞர் எலிசாவை இறை பிரசனத்தில் நிலைபெற துணை நிற்கிறார். அதானே ஒரு இசையினுடைய வேலை என்ன? இசையினுடைய பணி என்ன? இசை வந்து நம்முடைய ம மனதுகளை எல்லாம் ஒருங்கிணைக்கின்றது. ஒருங்கிணைத்து இறைவன் பால் திசை திருப்புகிறது. அதான் இசையினுடைய பணி. நாம் பாடுகின்ற போது நாம் எல்லாரும் ஒரு ஒருமுகப்படுத்தப்படுகிறோம். அந்த இசையானது நம்மை ஒரு நிலைப்படுத்தி இறைவனோடு ஐக்கியப்படுத்துகிறது.
இசையினுடைய மிகப்பெரிய பணி அதுதான். ஒரு வழிபாட்டிலோ அல்லது மன்றாட்டுக்களிலோ நாம் இசைக்கிறோம் என்றால் அது நம்மை ஒருங்கிணைக்கிறது, ஒருமைப்படுத்துகிறது, ஒரு மனப்படுத்துகிறது. பல்வேறு மனநிலைகளில் திசை மாறி போன நம்ம எல்லாம் ஒருநிலைப்படுத்துகிறது. அந்த ஒருநிலைப்படுத்துகின்ற போதுதான் இறைவனுடைய அருளை, இறைவனுடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும். பாடல் ஒரு இசை, இசைக்கருவி நம்முடைய மனதையெல்லாம் ஒருங்கிணைக்கின்றது. அந்த நிலையில்தான் இவர் ஒரு பாணனை தேடி இருக்க வேண்டும். பாணனும் வந்தான், பாட்டிசைத்தான், யாழிசைத்தான். யாழிசைத்தவுடனே யாருடைய ஆற்றல் எலிசாவில் இறங்குகிறது?
ஆண் ஆண்டவருடைய ஆற்றல்.
ஆண்டவருடைய ஆற்றல் எலிசாவில் இறங்குகிறது. அதற்கடுத்து இரண்டாவது பகுதியில் மூன்றாவது பிரிவு பதினாறு முதல் பத்தொன்பது, பதினாறு முதல் பத்தொன்பது. அந்த பகுதி என்னன்னா, எலிசா இப்போ இறைவாக்கு உரைக்கிறார். எலிசாவை சந்திக்கிறார்கள். ரெண்டாவது, எலிசா ஒரு பாணனை வரச் சொல்லுகிறார். அந்த பாணன் வருகிறான். அங்கே பாட்டிசைக்கப்படுகிறது. எலிசா வந்து மூன்று அரசர்களையும் சந்திக்கிறார். சந்தித்தவுடன் இறைவாக்கு உரைக்கிறார். இப்போ என்ன இறைவாக்கு உரைக்கிறார்? பதினாறாம் வசனத்திலிருந்து
அப்பொழுது அவர், ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்,
ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்ய வேண்டும், ஆண்டவர் என்ன அவர்களை செய்யுமாறு அழைக்கிறார் என்பதை வரிசைப்படுத்துகிறார். இப்பொழுது எலிசா பேசவில்லை, யார் பேசுகிறது? இறைவாக்கின் வழியாக யாவையே பேசுகிறார்.
யாவே, இந்த பள்ளத்தாக்கு எங்கும் குழிகளை வெட்டுங்கள்.
ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் என்று எங்கு வருகிறதோ அது வந்து எல்லாமே இறைவாக்கினர்கள் சொல் வழக்கு. இறைவாக்கினர்கள் சொல்லுகின்ற போது என்ன சொல்லுவாங்க? ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், அமார் யாஹ்வே. அதான் எபிரேய சொல். அமார் யாஹ்வே என்றால் ஆண்டவர் கூறுகிறார், யாவே சொல்லுகிறார். புதிய ஏற்பாடு அப்படி இல்லை. புதிய ஏற்பாடு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசுவே என்ன சொல்லுவார்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன் இயேசு வந்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார்? ஏன் ஆண்டவர் சொல்லுகிறான்னு சொல்லலை? இயேசுவே கடவுளாக இருக்கிறார், கடவுளுடைய மறுபிரதியாக இருக்கிறார்.
ஆண்டவர்
அதனால இயேசு சொல்வதும் இறைவன் சொல்லுவதும் ஒன்று.
ஒன்று.
அதனால இயேசுவே தன்னை இறை நிலையிலே வைத்து பேசுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் இறைவாக்கினர்கள் அப்படி அல்ல. இறைவாக்கினர்கள் இறைவனுடைய குரல், அவ்வளவுதான்.
இறைவன் என்ன சொல்லுகிறாரோ அதான் அவங்க பேசணும். இவங்களா எல்லாத்தையும் பேசக்கூடாது. இவங்கெல்லாம் பேசுவதெல்லாம் இறைவாக்காக மாறிவிடாது. இறைவன் என்ன சொல்ல சொல்லுகிறாரோ அதைத்தான் ஒரு இறைவாக்கினன் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது இறைவாக்கினர் எலிசா வந்து ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு முதல் முதலாக இந்த பள்ளத்தாக்கு எங்கும் குழிகளை வெட்டுங்கள் அப்படிங்கிறார். பள்ளத்தாக்கு பள்ளத்தாக்கே பள்ளமாக தான் இருக்கும், அதில் குழிகளை வெட்ட சொல்லுகிறார். தொடர்ந்து பதினேழு.
ஏனெனில் ஆண்டவர் கூறுவது இதுவே, நீங்கள் காற்றையோ மழையையோ காணப்போவதில்லை, ஆயினும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும்.
ம் ம் ம்
நீங்களும் உங்கள் கால்நடைகளும் விலங்குகளும் தண்ணீர் அருந்துவீர்கள்.
ஆக முதலாவது இறைவாக்கை சொல்லுகிறார். இதுவும் ஏறக்குறைய ஒரு வல்ல செயல் என்றுதான் நாம் பேச வேண்டும். என்றால் அவருடைய கூற்று பிரகாரம் நடந்தால் அது வல்ல செயல். அவருடைய கூற்று என்ன? காற்றும் மழையும் நம்ம பார்க்க போகிறதில்ல. அது பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிறத பற்றி இல்லை, எங்கோ பெய்யலாம். ஆனால் உன் கண்ணுக்கு முன்னால் காற்றும் இல்லை மழையும் இல்லை. நீ பார்க்குற பார்வைக்கு உன்னுடைய எந்த தூரத்துக்கு உன்னால் பார்க்க முடியுமோ உன்னுடைய கண் பார்வைக்கு எட்டிய தூரத்திற்கு நீ எங்கு பார்த்தாலும் மழையும் இருக்காது காற்றும் இருக்காது. ஆனால் மழையும் காற்றும் இல்லாமல் பள்ளத்தாக்கில் நீர் நிரப்பப்படும். அவர்கள் இருக்கிற அந்த பள்ளத்தாக்கு முழுவதும், எந்த பள்ளத்தாக்குனா இந்த அவர்கள் எந்த நாட்டுக்குள்ளே நுழைந்திருக்கிறார்கள்? ஏதோம் நாட்டில் நுழைந்திருக்கிறார். அந்த ஏதோம் நாடு மலைகள் நிறைந்தது. சுற்றி சுற்றி மலைகள் தான் இருக்கிறது. மலைக்குள் உள்ள பகுதிகள் தான் சில குடியிருப்புகள். அந்த பேத்ரா என்று கூட சொல்லுவார்கள். அந்த பேத்ரா என்கிற நகர் கூட மலைகளுக்கு நடுவில் தான் இருக்கிறது. சுற்றி சுற்றி மலைகளாக இருக்கிற பகுதி இந்த ஏதோம். எனவே இந்த பள்ளத்தாக்குகளில் தண்ணீர் நிரப்பப்படும். நீங்களும் உங்கள் கால்நடைகளும் விலங்கினங்களும் தண்ணீர் அருந்துவீர்கள். இப்போ இறைவாக்கு உரைத்தாகிவிட்டது. இது நடக்கணும். அது நடந்தால்தான் இவர் இறைவாக்கினர், அப்படித்தானே? அதுதான் அவங்க போகிறாங்க. இறைவாக்கினிடத்துல தண்ணீர் எங்களுக்கு கிடைப்பதற்கு ஏற்பாடு பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் நீங்கள் முதலில் குழிகளை வெட்டுங்கள் என்று செய்தியை சொன்னவர் இப்போ அந்த காற்றையும் மழையையும், அதாவது நீங்கள் காணாமலே இது என்ன நடக்கப் போகிறது? அந்த குழிகள் எல்லாம் நிரப்பப் போகிறது.
இந்த குழி.
எங்கு பார்த்தாலும் தண்ணீர் இருக்க போகிறது. உங்கள் கால்நடைகளும் விலங்குகளும் அதை அருந்த போகின்றனர் என்று அவர் சொல்கிறார். மீண்டும்
இது ஆண்டவரது பார்வையில் எளிதான ஒன்று.
ம்
அவர் மோவாபியரையும் உங்கள் கையில் ஒப்படைப்பார்.
ஆக இரண்டாவது வாக்குறுதியையும் சொல்லுகிறார். இது ஆண்டவரது பார்வையில் எளிதான ஒன்று. அவர் மோவாபியரையும் உங்கள் கையில் ஒப்படைப்பார். எது எளிதான ஒன்று? நீங்கள் நினைத்திருக்கிறீர்களே மோவாபியர்கள், அவர்களை பிடிக்க முடியுமா என்று நினைக்கிறீர்களே. ஏன்னா ஏழு நாள் நடந்திருக்கிறீங்க, தண்ணி இல்லை. இனிமேலும் இவர்களை இந்த அவல நிலையில், நீங்கள் இருக்கிற நிலையில் உண்ண உணவில்லை, தண்ணி குடிக்க வாய்ப்பில்லை, வழி இல்லை. இந்த நிலையில் நீங்கள் போய் வந்து வெல்ல முடியுமா என்று நீங்கள் சிந்திக்கலாம். ஆனால் போரிடப் போகிறவர் யார்? நீங்கள் அல்ல, ஆண்டவர்.
ஆண்டவர்
இது எளிதான ஒன்று. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் மோவாபியரை வெல்லுவீர்கள். இப்போ இரண்டு வாக்குறுதிகள் சொல்லப்படுகின்றன, இரண்டு இறைவாக்குகள் கூறப்படுகின்றன. ஒன்று, தண்ணீர் இல்லாத இடத்தில் தண்ணீர் நிரம்பும், தாகத்துடன் தவிக்கும் படைவீரர்களும் விலங்குகளும் தண்ணீர் பெருகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மழையும் இருக்காது, காற்றும் இருக்காது, அதை நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் தண்ணீர் மட்டும் நிறைந்திருக்கும்.
தண்ணீர் இருக்கும்.
ரெண்டாவது, மோவாபியர்கள் எல்லாரையும் யார் கைகளில் ஒப்படைக்கப் போகிறார் இறைவன்?
மோவாபியர்களை உங்கள் கையில்.
மூவரசர்களுடைய கையிலே ஒப்படைக்கப் போகிறார். இப்ப தொடர்ந்து பத்தொன்பது,
நீங்கள் எல்லா அரண்சூழ் நகர்களையும் அனைத்து மாநகர்களையும் முறியடிப்பீர்கள்.
இப்ப மோவாபியரை உங்கள் கரங்களில் ஒப்படைத்தல் என்றால் என்ன பொருள்? அவர்களுடைய அரண் நகர்களை அழிப்பீர்கள், அனைத்து மாநகர்களையும் முறியடிப்பீர்கள். மூன்றாவது,
நீங்கள் கனிதரும் மரங்கள் எல்லாவற்றையும் வெட்டி வீழ்த்துவீர்கள்.
கனிதரும் மரங்களை வெட்டி வீழ்த்துவீர்கள். நான்காவது,
எல்லா நீரூற்றுகளையும் தூர்த்து விடுவீர்கள்.
தூர்த்து விடுவீர்கள் எல்லா நான்காவது. ஐந்தாவது,
வளமான வயல்கள் அனைத்தையும் கல்லால் நிரப்புவீர்கள் என்றார்.
ஆக ஐந்து நிலைகளில் இந்த மோவாபியர்களுடைய அழிவு இருக்க போகிறது. யாவே மோவாபியருடைய மோவாபியரை இந்த மூன்று அரசருடைய கைகளில் ஒப்படைப்பார் என்றால் என்ன பொருள்? மோவாபியருடைய அரண்சூழ் நகரங்களெல்லாம் முழுமையாக அழித்தொழிக்கப்படும், மாநகர்கள் முறியடிக்கப்படும், கனிதரும் மரங்கள் எல்லாம் வெட்டி வீழ்த்தப்படும், எல்லா நீரூற்றுக்களையும் தூர்த்து விடுவார்கள், வளமான வயல்கள் அனைத்தையும் கல்லால் நிரப்புவார்கள்.
மாநகர்கள், கனிதரும் மரங்கள், நீரூற்று வயல்கள் அனைத்தையும் கல்லால் நிரப்பப்படும்.
வளமான வயல்கள் கற்களால் நிறைந்திருக்கும். அப்படின்னா அந்த நகர்கள், ஊர்கள், நாடு எல்லாவற்றுக்கும் அழிவு நிச்சயம். இப்போ மோவாபு வந்து எழுந்திருக்கவே முடியாது, அதனுடைய முதுகு தண்டுபடமே நொறுக்கப்படும்.
அந்த அளவுக்கு வந்து இந்த சூழல் அமையப்போகிறது. அதனால் பயப்படாதீர்கள். நீங்கள் கேட்டது போல தண்ணீரும் கிடைக்கும். உங்களுடைய ஊழியர்கள், உங்களுடைய பணியாள்கள், உங்களுடைய விலங்குகள், உங்களுடைய படைவீரர்கள் எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கும்.
விலங்குகள்
ரெண்டாவது, நீங்கள் மோவாபுக்கு கொடுக்க போகிற அடி என்பது அவனுடைய நாடி நரம்புகளை எல்லாம் சுக்குநூறாக உடைக்கிற அடி, அவனுடைய விலா எலும்பையே நொறுக்குகிற அடி. அதனால் அவன் எழவே முடியாது. அந்த அளவுக்கு கனமான அடியாக இருக்கும். பல நிலைகளில் இருக்கும். முதலாவது அரண் நகர்கள் அழிக்கப்படும், அப்புறம் மாநகர்கள் முறியடிக்கப்படும், கனிதரும் மரங்கள் எல்லாம் வெட்டி வீழ்த்தப்படும், நீரூற்றுக்களெல்லாம் முழுமையாக நீர் வராத அளவுக்கு அது தூர்ந்து போகும். இறுதியாக வயல்கள் எல்லாம், வயல்கள்லாம் அவங்களுக்கு உணவு, கோதுமை கொடுக்கிற வயல்கள், அந்த வயல்கள் எல்லாம் கற்கள் நிறைந்திருக்கும் என்று அவர்களுக்கு வரப்போகிற இழி செயலை, இந்த மோவாபியர்களுக்கு நடக்கப் போகிற இழி செயலை பற்றி ரொம்ப தெள்ள தெளிவாக இறைவாக்கினர் எலிசா சுட்டி காட்டுகிறார். இது நிறைவேறினால் எலிசாவினுடைய ஒரு வல்ல செயல் இங்கே நிறைவேறி போகிறது என்று பொருள். ஏற்கனவே நம்ம மூன்று வல்ல செயல்களை பார்த்திருக்கிறோம். அதாவது இரண்டு வல்ல செயல்களையும் ஒரு தண்டனை தீர்ப்பையும் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி நடந்தால் இது மூன்று வல்ல செயல்களும் ஒரு தீர்ப்புமாக அமையும். அந்த நிலையில்தான் இந்த இரண்டாவது பகுதி பதினொன்று முதல் ஒன்பது வசனங்கள் நிறைவு பெறுகின்றன. இப்போ மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது பகுதியை பார்க்கிறோம். மோவாபியர் தோல்வி முகம். மூன்றாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ஏழு. அதில் முதல் பிரிவு மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் மட்டும். ஏதோம் பள்ளத்தாக்கில் நீர் நிரம்பியது அப்படிங்கிற அந்த செய்தி வாசியுங்கள்.
மறுநாள் காலை பலி செலுத்தும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் வழியாய் ஓடி வந்தது, நாடு தண்ணீரால் நிரம்பியது.
ஆக இறைவாக்கினர் சொன்ன அந்த அடுத்த நாளே விளைவு ஏற்படுகிறது. அப்படின்னா இறைவாக்கினர் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை பொருள், அவர் அருகில் தான் இருக்கிறார். அப்படின்னா ஏதோம் நாட்டுக்குள் ஒரு பகுதியில் இருக்கணும், அல்லது யூதா பகுதியிலேயே அவர்கள் அந்த ஏதோம் நாட்டில் நுழைகின்ற அந்த பகுதிக்கு அருகிலே இருக்க வேண்டும். ஒருவேளை பெர்ஷபா அந்த நகர் கூட ஏதோமுக்கு வெகு அருகிலே இருக்கிறது.
அந்த பகுதியில் கூட இருந்திருக்கலாம் இறைவாக்கினர். ஆனால் இந்த இறைவாக்கினுடைய சொல்லுக்கான அந்த விளைவு உடனே நடக்கிறது.
மறுநாளே
மறுநாள் காலையிலேயே தண்ணீரெல்லாம் நிரம்புகிறது. அவர்கள் வந்து அப்படின்னா அவங்க எங்கு பார்த்தாலும் அவர்கள் இந்த குழிகளை வெட்டி இருக்கிறார்கள். அந்த குழிகளிலெல்லாம் தண்ணீர் நிறைந்திருக்கிறது என்ற பொருள். ஏதோம் நாடு வழியாக ஓடி வந்து நாடு முழுவதும் தண்ணீர் நிறைந்திருக்கிறது அப்படின்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தண்ணீர் பிரச்சனை இல்லை, தண்ணீர் வந்து பிரச்சனை தீர்ந்து விட்டது. இந்த போர் வீரர்களுடைய தாகம் தணிந்தது. போர் வீரர்கள் தங்களுடைய தாகம் தணிய தண்ணீர் குடிக்கலாம். எனவே இது வந்து எலிசா இறைவாக்கினுடைய வல்ல செயல்களில் ஒன்றாக இப்பொழுது இணைகிறது. இப்போ மூன்று வல்ல செயல்கள் இதுவரை வந்திருக்கிறது. ஒரு தண்டனை தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழியில் பார்த்தோம்னா மூன்றாவது வல்ல செயல் இருபதாம் வசனத்தில். இப்போ இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து இரண்டாவது பிரிவு, மோவாபியர் மூவரசர்களின் பாசரிகளை தாக்குதல். ஏன் தாக்குறாங்க, என்ன காரணம் என்பதை இருபத்தி ஒன்று முதல் இருபத்தைந்து வசனங்கள் சுட்டி காட்டுகின்றன. இருபத்தொன்று,
தங்களோடு போர் புரிய அரசர்கள் வருகிறார்கள் என்று மோவாபியர் அனைவரும் கேள்வியுற்று படைக்கலம் தாங்கக்கூடிய இளையோர் முதியோர் அனைவரையும் ஒன்று திரட்டி எல்லையில் அணிவகுத்து நின்றனர்.
ஆக மூன்று அரசர்கள் இப்பொழுது இவர்களோடு எதிர்த்து போர் தொடுக்க வருகிறார்கள். இப்போ மூன்று அரசர்கள் என்றால் சாமானியர்கள் அல்ல. வடநாடு தென்னாடு இரண்டுமே இணைந்தாலே மோவாபியரை பொறுத்த மட்டும் அல்ல பெரும்படை. அத்தோடு இவர்களுக்கு எப்போதும் சாதகமாக இருக்கக்கூடிய ஏதோமும் இவர்களை எதிர்த்து நிற்கிறது. அதான் இவங்களால் தாங்க முடியலை. ஏதோம் எப்பொழுதும் நமக்குத்தானே துணை நிற்கும். ஆனால் இப்பொழுது முதல் முறையாக ஏதோம் வந்து யாருக்கு துணை நிற்கப் போகிறது? இஸ்ரேலுக்கும் தென்னாட்டுக்கும் துணை நிற்கப் போகிறது. அதனால இவங்க வந்து இளைஞர்கள் பெரியவர்கள் உட்பட ஏறக்குறைய எல்லாரையும் ஒன்று திரட்டி இருக்கிறார்கள். வழக்கமாக இஸ்ராயல் நாட்டில் போருக்கு செல்லுகிறவர்கள் இருபது வயதிலிருந்து அறுபது வயது வரை, கணக்கெடுப்பு எடுத்தால் கூட இருபது வயதிலிருந்து அறுபது வயது வரை தான் எடுப்பாங்க. இதுதான் அவர்களுடைய போருக்கான தயாரிப்பு.
வயது
அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களை போருக்கு அழைத்து செல்ல மாட்டார்கள். இருபது வயது குறைந்தவர்களையும் போருக்கு அழைத்து செல்ல மாட்டார்கள். போர் தர்மம் அது. போருக்கென்று இருக்கிற வரையறை இருபது வயது முதல் அறுபது வயது வரை.
அறுபது
தாவீது இந்த போர்ப்படைக்கான ஆட்களை எண்ணிய போது கூட இருபது வயதிலிருந்து அறுபது வயது வரை தான் போர்ப்படைக்கான ஆட்களை எண்ணினான். அந்த நிலையில் நாம் பார்க்கிறோம் என்றால் இவர்கள் இருபது வயது முதல் அறுபது வயது உடைய இளையோர் முதியோர் அனைவரையும் ஒன்று திரட்டி தங்களுடைய எல்கையில், இப்போ எந்த எல்கையில்? தெற்கு எல்லை என்றால் வடக்கு எல்லை என்பது அம்மோனியருடைய பகுதி, தெற்கு எல்லை என்பது ஏதோமியருடைய பகுதி.
தெற்கு எல்லை.
இவ ஏதோமியர் பகுதி வழியாகத்தான் அவங்க உள்ளே வர்றாங்க. மேலேருந்து கீழே இறங்காமல் கீழே இருந்து மேலே எதிர்ப்பதற்காக நிற்கிறார்கள். எனவே அந்த எல்லை பகுதியிலே அணிவகுக்க செய்கிறார்கள்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அதே சமயத்தில் சூரியனும் உதிக்கிறது. அப்போ கதிரவன் உதிக்கின்ற போது கதிரவனுடைய ஒளிப்பட்டு எல்லா இடங்களிலும் என்ன தெரிகிறது? அலைக்கற்றைகள் போல இந்த தண்ணீர் முழுவதும் எப்படி தெரிகிறது?
ரத்தம்.
அந்த வந்த மூன்று அரசர்களும் இப்பொழுது தங்களுக்குள்ளே சண்டை போட்டு வெட்டி வீழ்த்தி எல்லாருமே வீழ்ந்து கிடந்து அந்த இரத்தம்தான் இப்பொழுது ஆறு போல பெருக்கெடுத்து ஓடி வந்திருக்கிறது என்று நினைத்து இவர்களுக்குள்ளே ஒரு கதையை உருவாக்கி கொள்கிறார்கள். என்ன கதை? இப்பொழுது நாம் போனோம்னா அங்கே பாசறையில் இருக்கிற அத்தனையும் நாம் சுருட்டி கொண்டு வந்து விடலாம், கொள்ளையடித்து விடலாம், எல்லாரும் வீழ்ந்து விட்டார்கள், இனி அவர்கள் எழவே முடியாது, நமக்கு நல்ல வாய்ப்பு என்று சொல்லி.
வெற்றி.